Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான tamil cinema news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, tamil cinema இண்டஸ்ட்ரியில ஒவ்வொரு படம் மூலியமா புதிய ஆக்டர் actress எல்லாருமே இன்ட்ரோடியூஸ் ஆயிட்டே இருக்காங்க. சப்போர்ட்டிங் ரோல் ஆக்ட்ரஸா இருக்கட்டும், காமெடி ஆக்டரா இருக்கட்டும், ஸோ நிறைய பேர் இன்ட்ரோடியூஸ் ஆயிட்டே இருந்தாங்க. ஓவராலா எடுத்துட்டோம்னா இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்களுடைய வாரிசுகள் எல்லாம் tamil இண்டஸ்ட்ரிக்கு வர ஆரம்பிச்சாங்க. tamil இண்டஸ்ட்ரின்னு மட்டும் சொல்ல முடியாது, மலையாள இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், தெலுங்கு இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய ஜாம்பவான்களுடைய வாரிசுகள் எல்லாம் இண்டஸ்ட்ரியில வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில tamil cinema இண்டஸ்ட்ரியில கால் பதித்த நடிகர்கள் யாரு அப்படின்னா தனுஷ், சிம்பு, விக்ரம் பிரபு, சிபிராஜ், கௌதம் கார்த்திக், அதர்வா, அருண் விஜய், சாந்தனு, துல்கர் சல்மான், சண்முக பாண்டியன், இன்னும் இந்த மாதிரி பெயர் குறிப்பிடாத நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி நடிகைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்ருதிஹாசன், ஐஸ்வர்யா, கார்த்திகா, துளசி, விஜயலட்சுமி, வரலட்சுமி சரத்குமார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பெயரிட முடியாத நடிகைகள்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாருமே சிறப்பான தங்களுடைய நடிப்புனாலும் அந்த அவங்களுடைய திறமையாலும் tamil cinema ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அவங்க எல்லாருக்குமே இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஆக்டர் விக்ரம் அவர்கள் எடுத்துட்டோம்னா, ஸோ எந்த ஒரு பின்பலமும் இல்லாம தனித்து நின்று தன்னுடைய திறமையால முழுக்க முழுக்க tamil cinema ரசிகர்களை கவர்ந்த, tamil cinema ரசிகர்கள் சொல்ல முடியாது, ஓவராலா இந்தியன் சினிமால அவர் மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு திறமையான கலை மேல் கொண்ட ஆர்வம் மிக்க ஒரு நடிகராக விளங்கிட்டு இருக்காரு. அவருடைய பையன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா துருவ், அவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பயங்கர ஹேண்ட்ஸமா அப்பா மாதிரியே இருப்பாரு. அவர் இப்போ tamil இண்டஸ்ட்ரியில கால் பதிக்க போறாரு. என்ன படம் பண்ண போறாரு அப்படின்னா, தெலுங்கு இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற படம் அப்படின்னா அர்ஜுன் ரெட்டி. ஸோ வசூல் ரீதியாகவும் அந்த படம் மிகப்பெரிய ஒரு சாதனை, கதை ரீதியாகவும் டெக்னிக்கலாகவும் விஷுவலாலும் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படமாக தான் அந்த படம் அமைஞ்சிருந்தது. ஸோ அந்த படத்தை தமிழ்ல ரீமேக் பண்றாங்க. அந்த படத்துல துருவ் அவர்கள் அறிமுகமாக போறாரு. விக்ரம் சார் அவருடைய பையன் அப்படின்னாலே நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் அதிக அளவுல இருக்கும். ஸோ இந்த படத்துக்கு துருவ் அவர்கள் தன்னைத்தானே ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ டான்ஸ் கிளாஸஸா இருக்கட்டும், ஆக்டிங் கிளாஸஸா இருக்கட்டும், அண்ட் then fight, so தன்னை மோல்ட் பண்ணி தான் முழுக்க முழுக்க இந்த படத்துல இறங்குறாரு. வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த படத்துக்கு தான் அந்த படத்தினுடைய ஸ்டார் காஸ்டிங் யார் இருக்க போறாங்க, ஸோ மியூசிக் டைரக்டர், இன்னும் அந்த படத்தினுடைய அப்டேட்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோல பிரசன்ட் பண்றேன். அடுத்ததா என்ன விஷயம்னா, மலையாளம் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், tamil இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், ஒரு முன்னணி கதாநாயகனாக விளங்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு லெஜெண்டரியா இருக்காரு மோகன்லால் அவர்கள். அவருடைய மகன் பிரணாவ் ஆதி அப்படின்ற மலையாளம் மூலியமா அவர் இண்டஸ்ட்ரியில அறிமுகமானாரு. இவர் ஏற்கனவே புனர்ஜனி என்ற மலையாள படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து கேரளா அரசிடம் இருந்து விருது பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. 1970-80களில் tamil இந்தி பட உலகில் முன்னணி கதாநாயக வலம் வந்த ஸ்ரீதேவி மகள் ஜானவி தடக் என்ற இந்தி படத்தில் கதாநாயகியாக அறிமுகமாகியுள்ளார். நட்சத்திர தம்பதி ராஜ்குமார் ஜீவிதா மகள் சிவானியும் படிப்பை முடித்து நடிப்பு பயிற்சி எடுத்து வருகிறார். இவர் ஹிந்தியில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிய டூ ஸ்டேட்ஸ் படத்தின் தெலுங்கு பதிப்பில் நடிக்கிறார். நடிகை லீசி மகள் கல்யாணி ஹலோ என்ற தெலுங்கு படம் மூலம் கதாநாயகியாக உள்ளார். இதில் கதாநாயகனாக நாகார்ஜுனாவின் மகன் அகில் நடிக்கிறார்.
ஹிந்தி நடிகர் சாயிப் அலிகானுக்கு அவரது முதல் மனைவி நடிகை அமிர்தாவுக்கும் பிறந்த பெண் சாரா அலிகான் ஹிந்தி படம் மூலியமாக கதாநாயகியாக அறிமுகமாக உள்ளார். தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணாவின் மகன் மோக்சக்னா, ஷாருக் கான் மகன் ஆரியன் கான் ஆகியோர் கதாநாயகனாக அறிமுகமாக உள்ளார்கள். ஸோ இந்த வீடியோல வாரிசுகளாக இருக்கக்கூடிய நடிகை நடிகர்கள் பத்தி தான் இந்த வீடியோல நான் பிரசன்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். மேலும் tamil cinema news update நீங்க தெரிஞ்சுக்கணும்னா kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.